நடிகர் நாசருடைய கூடை பிறந்த சொந்த தம்பி என் பேர் ஜவஹர் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா நடிகர் நாசர் வந்து ஒரு பெரிய நடிகர் ஒரு ரொம்ப பெரிய பெரிய நடிகர் அவர் வந்து இந்த நிலைமையில் இருக்க சமத்தில் அவங்க அம்மா அப்பா வந்து சுத்தமாக அவர் கவனித்ததே இல்லை ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அவங்க என்ன பண்ணுறாங்க இருக்காங்களா உயிரோடு இருக்காங்களா அவங்களுக்கு எதுனா பிரச்சனையா நல்லது கெட்டது எதுக்குமே அவன் பங்கு பெறலை அது இல்லாத என்ன என்ன பண்ணா பண்ணார்ன்னா அவர் அவர் நாசரோட பசங்களும் வந்து அவங்க அம்மா வந்து அறிமுகப்படுத்தலை எனக்கு மூணு பசங்க இருக்காங்கன்னு அறிமுகப்படுத்தலை நான் நினைக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை தான் வந்திருப்பாங்க பசங்கள் அதுக்கப்புறம் அவங்க நானும் பார்த்ததில்லை எங்கள் எங்கள் தகப்பனாரும் பார்த்ததில்லை தாயும் பார்த்ததில்ல இது மாதிரி மீ ஒரு மேடையில் மட்டும் அவர் நன்றாக பேசுகிறார் எப்படி என்ன ஒரு இலக்கணமாக ஒரு அன்பாக ஒரு எழுமையாக பற்றி நிறைய பேசுகிறாரு என்ன சொல்ல வரேன்னா அவ்வளோ அறிவாளி வந்து ஏன் அவங்க அம்மா அப்பா வந்து கவனிக்கலை ஒரு பெரிய கேள்வி ரெண்டாவது வந்து இந்த பிரச்சனை வந்து எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு வாக்குவாதத்தில் வந்து இந்த பிரச்சனை எடுத்து நான் நடிகர் சங்கத்துக்கு போயிருந்தேன் போயிருந்தால் அங்கே இருக்கிற முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் நான் பார்த்தேன் ஆனால் அது வந்து அவங்க பெரிய விஷயமாக எடுத்து கண்டுக்காத என்னை அப்படியே அமுச்சுட்டாங்க கேட்டால் அவர் நல்லவர் வல்லவர் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சு அப்போ நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த விஷயத்தை எப்படி யார் கூட பகிர்ந்துக்கணும்னு அப்புறம் பார்த்து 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 கடத்தில் இப்போ எலெக்ஷன் வருது இப்போ கமிடா மேடம் வந்து கமல் கட்சி சார்பாக மக்கள் நீதி மையத்தில் வந்து மத்திய சென்னையில் நிற்கிறாங்க அவங்க வந்து எப்படி நிற்கலான்னு எனக்கு பெரிய கேள்வி என்னத்துக்குன்னா அவங்க மாமியார் மாமனார் ஒரு மன வளர்ச்சி இல்லாத ஒரு பையனை உதவி பண்ணாதவங்க இவங்க எப்படி நாட்டுக்கு உதவி பண்ணுவாங்க கண்டிப்பாக அது கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் ஆகையால் ஓட்டு போகிற உரிமை எல்லாருக்குமே இருக்குது தயவுசெய்து ஓட்டு போடுங்க ஆனால் இவங்களுக்கு போடலாமா வேண்டாமான்னு அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும் இதை பற்றி நான் வந்து நான் பத்திரிகை சந்திப்பில் வந்து நான் தெளிவாக சொல்ல போகிறேன் நான் வந்து இப்போது சின்னதாக ஒரு மெசேஜில் அனுப்புகிறேன் கண்டிப்பாக உங்களை எல்லாரும் நான் மீட் பண்ணுவேன் ஆக்சுவலாக நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க ஓட்டு எல்லாருக்கும் உரிமை ஆனால் அவங்களுக்கு ஓட்டு போடணுமா உண்மையாக நீங்கள் தாய் தந்தையை மேலே உண்மையாக நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா இதை பார்த்துட்டு நான் பேசுனதை பார்த்துட்டு தயவுசெய்து நீங்கள் தான் யோசித்து நல்ல முடிவு பண்ணணும் நீங்கள்லாம் என் போட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்